கொள்ளு சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் தரும் பார்க்கலாம் வாங்க. எடை குறைப்பு. கொள்ளுவில் நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்து அதிகம் இருப்பதால் இது நீண்ட நேரம் வயிறு நிறைந்த உணர்வை தந்து அதிக உணவு எடுத்துக்கொள்வதை தடுக்கிறது. மேலும் இது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை கரைக்க உதவுகிறது. மூட்டு வலி குறைக்கும். உடலில் உள்ள நரம்பு மூட்டு வீக்கங்களை குறைக்கும். அமாவாசை காய்ச்சலுக்கு சிறந்த வைத்தியம். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். கொண்டிருக்கும் கார்போஹைட்ரேட் குறைவாகவே இருக்கும். இன்சுலின் எதிர்ப்பை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறைத்து குளுக்கோஸ் கட்டுப்பாட்டை உருவாக்கும். வயிறு பிரச்சனைகளை சீராக்கும். ஜீரண சக்தியை மேம்படுத்தும். வயிற்றுப்போக்கு மற்றும் வாயு தொந்தரவுகளை குறைக்கும். மூட்டு வலி, கல் பிரச்சனைக்கு சிறுநீரக கல் கரைய உதவுகிறது. சிறுநீரை அதிகம் வெளியேற்றும் திறன் கொண்டது டயூரிட்டிக். 6 மூட்டையுண்டாக்கும் ஆஃப்ரோடிசியாக் சோகஸ்மெலி. ஆண்களின் நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடுகளுக்கு நல்லது என சிலர் கருதுவர். இரும்புச்சத்து. இது இரும்புச்சத்து நிறைந்தது. இது இரத்த சோகையை தடுக்கவும். சளி மற்றும் காய்ச்சல் நிவாரணம். பாரம்பரியமாக கொள்ளு சளி, இருமல் மற்றும் காய்ச்சலுக்கு ஒரு வீட்டு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. எப்படி சாப்பிடலாம்? கொள்ளு உலர் வதக்கி பொடியாக வைத்து சாப்பிடலாம். கொள்ளு ரசம், கொள்ளு சாறு, கொள்ளு சூப், கொள்ளு பொடி. தோசை மாவில் சேர்த்துச் சமைக்கலாம். அதிக வெப்பம் தரும் உணவு என்பதால் வாரத்தில் 2 முதல் 3 வரை முறை மட்டும் சாப்பிடுவது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் அல்லது அதிக உடல் வெப்பம் உள்ளவர்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்.